Vidya number 1 serial June 12 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரிவ்யூவாக பார்க்கலாங்க. கலவரத்தை தடுத்து நிறுத்தி எப்படியோ வேதாவை காப்பாற்றிடுறாங்க. இதுக்கப்புறம் வேதா என்னடானா எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அப்பா தான், அந்த ரவுடி கும்பலை அனுப்பிச்சி வச்சதே உங்கள் அப்பாவாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க வேதா. இதை கேட்ட வித்யாவோட அப்பாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுது. ஏமா கொஞ்சமாவது புரிஞ்சு பேசுங்க, உங்களை காப்பாற்ற வந்ததே என் பொண்ணு தான், இந்த பிரீத்தினால தான் உங்களுக்கு முதல்ல ஆபத்தே அப்படிங்கிறாங்க. அம்மா கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்கம்மா, உங்களை காப்பாற்ற தான் இப்போது எல்லாருமே ஓடி வந்தோம், இந்த பிரீத்தினால தான் முதல்ல உங்களுக்கு ஆபத்தே அப்படிங்கிறாங்க சஞ்சய். இதை கேட்ட வேதாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. ஏய் எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம் அப்படின்னு சொல்லி பிரீத்தியை அறையலான்னு போகிறாங்க வித்யா. உடனே வேதா கையை பிடிச்சி தடுத்து நிறுத்துறாங்க. அப்படி ஏதாவது ஆபத்து பிரீத்தினால எனக்கு ஏற்பட்டுச்சுன்னா யாரும் என் சாவுக்கு கூட வர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வேதா. இப்படியெல்லாம் சொல்லி என் வீட்டுக்குள்ளே எப்படியாவது நுழைஞ்சிடலான்னு பார்க்குறீங்களா அப்பாவும் பொண்ணும், அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படிங்கிறாங்க வேதா. இதை கேட்ட வித்யாவோட அப்பா, உங்களை மாதிரி ஒரு ஆள் இருக்கிற இடத்துல எப்படி நாங்கள் வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வாமா பிரீத்தி அப்படின்னு சொல்லி பிரீத்தியை கூட்டிகிட்டு போகிறாங்க வேதா. ஆன்ட்டி ஒரு நிமிஷம் ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு வித்யா பக்கத்தில் போய் நின்று, உன் அத்தைக்கு என்னால் தான் பிரச்சனை வரப்போகுது, அவங்க சொன்னது கரெக்டு தான், அவங்க சாவு என் கையால் தான் அப்படிங்கிறாங்க பிரீத்தி. சொல்லிட்டு அங்கேருந்து வேதா கூட கிளம்பிடுறாங்க. சஞ்சய் வித்யாவோட அப்பா எல்லாருமே என்னம்மா சொன்னா அந்த பிரீத்தி, என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவள் வெளிப்படையாகவே என்கிட்ட சவால் விட்டுட்டு போகிறா, அத்தைக்கு ஆபத்து என்னால் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறா அப்படின்னு எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்கிறாங்க வித்யா. அம்மா ப்ளீஸ்மா கொஞ்சம் நாங்கள் சொல்கிறது கேளுமா, இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு தெரியும், உன்னால தான் அதை தடுத்து நிறுத்த முடியும், நீ தயவு செஞ்சு எங்கள் கூட நம்ம வீட்டுக்கு வந்துருமா, உன்னால தான் வேதாவை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறாங்க சஞ்சயோட அப்பாவும் சஞ்சயும். இதை கேட்ட வித்யாவோட அப்பா, இல்லை இல்லை என் பொண்ணெல்லாம் அங்கே வரமாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா நம்ம அங்கே போய் தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க வித்யா. ஆனால் ஒரு கண்டிஷன், என் கூட சேர்ந்து வாழ்கிற மாதிரி தான் நடிக்கணும், அதை விட்டு ஓவராக போகக்கூடாது, ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துக்கிட்டே இருப்பேன், அது மட்டும் இல்லாமல் என் அப்பாவும் என் கூட தான் இருப்பார் அப்படின்னுலாம் ஒரு சில கண்டிஷன்ஸ் போடுறாங்க அவங்களுக்கு. சஞ்சயும் அவங்க அப்பாவும் இதுக்கு எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிடுறாங்க. சரின்னு எல்லாருமே வேதாவோட வீட்டுக்கு போகிறாங்க. போய் உட்காந்துட்ருக்காங்க. அவங்க வீட்டில் ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணு மோரெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, குடிச்சிட்ருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக வேதாவும் பிரீத்தியும் உள்ளே என்ட்ராகுறாங்க. ஏய் உங்களை யார் இங்கே வர சொன்னது அப்படிங்கிறாங்க வேதா. யார்கிட்ட கேட்கணும், யார் சொல்லணும், எங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரோம், உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எங்களுக்கும் இந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க வித்யா. சரிம்மா நம்ம வேணா வீட்டுக்குள்ளேயே ஒரு எலெக்ஷன் வச்சுக்கலாம், வித்யா இங்கே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வித்யா கோட் போடட்டும், இல்லை வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு ஓட் போடட்டும், அப்படி ஒரு சின்னதாக ஒரு எலெக்ஷன் வச்சுக்கலாம், நாளைக்கு காலையில் 8 மணிக்கு இந்த எலெக்ஷன் வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க எல்லாரும். எலெக்ஷனில் நிற்கிறவங்க எப்படி இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களோ அதே மாதிரி நானும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். ஒரு வேளை நான் இந்த வீட்டில் இருந்தேன்னா எல்லாருக்கும் சம உரிமை கொடுப்பேன். முதல் வேலையாக இந்த பிரீத்தியை வீட்டை விட்டு துரத்துவேன். அதுக்கப்புறம் இன்ஸ்டியூட், வீடு எல்லாத்துலேயுமே எல்லாருக்கும் சம உரிமை இருக்குது. இது எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஓகேவாக இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு தாராளமாக ஓட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க வித்யா. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.